Yevlo பெரிய ஆலாக இருந்தாலும் சரி, தன்னடக்கம்னு ஒன்று வேணும். எவ்வளோ சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அதாவது நான் சொல்கிறது வசதி இல்லை, தன்னடக்கம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க எப்பவுமே உயர்ந்த இடத்துல தான் இருப்பாங்க. நீ கொஞ்சமாக ஏதாவது ஒன்று சாய்ச்சிட்டேன்னு வா ஊன் சீன் போட்டு ஆடினேன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், எந்திரிக்கவே முடியாது. ஸோ எவ்வளோ உயர்ந்த இடத்த அடைஞ்சாலும் மனுஷனுக்கு தன்னடக்கம், குணம், பணிவு இதெல்லாம் இருக்கணும். இருந்துச்சுன்னா அவங்க லைஃப் லாங் சாகிற வரைக்குமே உயர்ந்த நிலையில் மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ இது நான் அனுபவத்தால் கற்றுக்கிட்டது. நான் அப்படி தான் இருக்கேன். எந்த சுச்சுவேஷன்லேயும் நான் பெரிய ஆள், என்கிட்ட அவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குது அப்படின்லாம் நான் காட்டிக்கவே மாட்டேன். உழைச்சாதான் சாப்பாடுன்ற ஸ்டேஜில் தான் இப்பயும் நான் இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம வேலைக்கு போனால் தான், கடைக்கு போனால் தான் நமக்கு வருமானம், நம்ம பிள்ளைங்கள பார்த்துக்க முடியும். அந்த ஸ்டேஜில் தான் இன்றைக்கி என்ன எவ்வளோ வசதிகள் வந்தாலும் நான் அப்படி தான் இருப்பேன். ஸோ அதே லெவலில் எல்லாருமே இருந்தோன்னா எல்லாருமே பணக்காரங்க தான்.